ஊரில் ஒரு பணக்காரர் ஒருத்தர் அவரோட மனைவியோடு வாழ்ந்து வந்தாருங்க. கிராமத்தில் சாயங்கால நேரம் அப்படியே வெளியில் வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க. போகும்போது ஒரு பூசணிக்காய் தோட்டத்தை பார்க்குறாங்க. அந்த பூசணிக்காய் அந்த ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பூசணிக்காவை யாரும் இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பூசணிக்காவை திருடிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து ஒய்ஃபுக்கு சமைச்சு கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் வெளியில் எல்லோரும் என்ன பேசுகிறாங்க, ஐயோ இந்த பணக்காரர் ஒரு பூசணிக்காவை திருடிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உடனே இது அவருக்கு ரொம்ப அசிங்கமாக தெரியுது. இவ்வளோ வசதி இருந்தும் பூசணிக்காவை திருடிட்டானே அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு அவர் அசிங்கப்படுறாரு. உடனே அவர் ஊரில் உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த விருந்தில் கலந்துக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறாங்க, சேச்சே இவராக அதை செஞ்சுருப்பாரு, ஆஹா இவர் செஞ்சுருக்க மாட்டாருப்பா, ஊருக்கே கூப்பிட்டு சாப்பாடு போடுறாரு, இவர் எப்படி அந்த பூசணிக்காவை திருடியிருப்பார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவர் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக ஊருக்கே விருந்து போட்டு அதை மறைச்சிட்டாருங்க. இதுதாங்க சொல்லுவாங்கல்ல, பூசணிக்காவை வந்து முழு பூசணிக்காவை சோற்றுல மறைச்சாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு இதுதாங்க அர்த்தம்.